என் முதுகுல நிறைய இடம் இருக்கு, குத்துறவங்களா குத்திக்கோங்கண்ணா.
அண்ணா நாலு தோசைங்கண்ணா, கொஞ்சம் கெட்டி சட்னிங்கண்ணா.
நான் நாலு இட்லிங்கண்ணா, எனக்கு கொஞ்சம் ஆட்டு போட்டீங்கண்ணா.
ஏங்க நான் என்ன கொத்து போட்டாவை போட்டுட்டு இருக்கேன், இங்க குத்து போட்ட கதையை சொல்லிட்டு இருக்கேங்க.
எங்கண்ணா குத்திட்டாங்க?
என்னங்க ஒரு அம்பு கூட இல்ல.
என்ன பிளைனா நல்லா இருக்கு?
ஏங்க எல்லாமே உள்காயங்க.
சரி, நீங்க யாரு அப்ப?
நான் தலைவன்.
எதுக்கு தலைவன்?
ஏங்க நான் தலைவங்க.
என்னங்க தலைவர் தலைவன் சொல்லிட்டு இருக்கீங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
யாரு யாருங்க சொன்னா நீங்க தலைவன்னு?
நான் தான் சொல்லுவேன், நான் தான் தலைவன்.
என்ன அவரே சொல்லிக்கிறாரு?
ஆமா, என் ரத்தத்துல பணிஞ்சு போற இதே கிடையாது. நான் ஒரு பயந்தான், பயப்படவே மாட்டேன்.
எங்க ஆட்டு ரத்த பொரியல் கேட்டா என்னங்க உங்க ரத்தத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ரத்தத்துல வந்து ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ்ல தான் இருக்கும், பணிவு இல்லாம இருக்கும்.
இப்ப நான் தலைவன் நான் எப்படி நிரூபிக்கிறது உங்ககிட்ட?
சரி, இத நாங்க வந்து நம்புற மாதிரி ஏதாவது பண்ணோம்.
ஏதாவது பண்ணுங்க, நாங்க நம்புறோம்.
நீங்க தலைவன் நிரூபிக்கிறதுக்கு
நம்புற மாதிரி பண்ணும். இன்ஜின் இல்லாம வண்டியை டேக் ஆஃப் பண்ணிட்டா
அது எப்படிங்க
அறிவியலுக்கே புறம்பானதா இருக்கேனே,
புறமானதெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா நான் தலைவன். பண்ணிட்டா
பண்ணுங்கண்ணே.
நான் தலைவன்.
தலைமை வாயில வண்டி ஓட்டுறதான் சொல்லிட்டு இருக்காரா?
இப்படிதான் டேக் ஆஃப் பண்ணுவாரா?
வாயிலே வண்டி ஓட்டிட்டு இருக்காரேப்பா.
வாயில வடை வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் படைக்க வந்தோம் சொல்லிட்டு மகாகவி பாடியிருக்காரு.
ம்
அப்படிப்பட்ட பெண்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ம் மகாத்மா காந்தி ஆரம்பிச்சு தந்தை பெரியார் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண் சமூகம் எங்க முன்னேறுதோ அந்த நாடு தான் வேகமா முன்னேறும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த பெண்களுக்கு கண்டிப்பா வாழ்த்துக்களை சொல்லிப்போம் இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து ஜனாதிபதி, பிரதமர், முதல்வர், எதிர்கட்சி தலைவர், பல கட்சி தலைவர்கள் எல்லாருமே மகளிருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதை சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாரதியார் லைன் சொன்னல, அதே பாரதியார் சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
நாங்க சாதமும் நாங்க படைப்போம், சாதிக்கவும் செய்வோம் அப்படிங்கிறது அதோடைய லைனு.
ம்
இப்ப நமக்கு வந்து யாரெல்லாம் சோறு போட்டு வளர்த்த தெய்வங்கள் நம்ம தாய்மார்கள் தான். இட்லி தோசை சுட்டு நம்மளை வா ஆளாக்கி வளர்த்து இவ்வளவு தூரம் விட்டுருக்காங்க. இந்த இட்லி தோசையை பத்தி தலைவர் ஒருத்தர் பேசியிருக்காரு. சமூக வலைத்தளங்களும் அதை பத்தி தான் வந்து பேச்சு. நீங்க மகளிர் தினம் நேற்று இட்லி சுடவா தோசை சுடவா வந்துருக்கேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்டிருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட மகளிரே கேவலப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, இன்னொன்னு பேசுறாங்க, நான் இட்லி சுட வந்தேனா தோசை சுட வந்தேனான்னு கேட்டார்ல. இல்ல நீங்க வடை சுட தான் வந்திருக்கீங்க, உங்க கட்சியில இருக்கவங்களாம் வடை தான் சுடுவாங்கன்னு எதிர்கட்சியில இருக்கவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் இப்ப இதுக்கு அவர் வந்தோடனே தான் பயங்கர ஆக்டிவா இருக்கிறது மாதிரியும் இன்டைரக்டா வந்து எல்முருகனும் இதுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜனும் அதுக்கு முன்னாடி இருந்த பொன் ராதாகிருஷ்ணனும் எல்லாருமே பெஞ்சு தைச்சிட்டு தான் போனாங்கிற மாதிரி இருக்குது.
ம் ஆமா, அந்த டோன்ல தான்.
நான் மட்டும் வந்துதான் ஆக்டிவா இருக்கேன், இட்லி சுட தோசை சுடலாம் வரல, கட்சி டெவலப் பண்றதா வந்திருக்கேன், என்னுடைய பாதை இப்படிதான் வந்து இருக்கும், சும்மா பெஞ்சை தேய்ச்சிட்டு போறதுக்காக வரல.
ம்
தலைவன்னா இப்படிதான் வந்து முடிவெடுப்பான், தலைவன் முடிவெடுக்கிறப்ப பல பேர் வெளியே போதான் செய்வாங்க, அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, என்னுடைய பாணி, நானும் ஒரு தலைவர் தான், நானும் தலைவன் தான், நானும் தலைவன் தான், நானும் தலைவன் தான்.
ம். ம், தலைவன் தான், நானும் தலைவன் தான்னு அடிச்சுக்காத குறையா வந்து சொல்லியிருக்காரு.
இப்ப யாரு சொல்லலை, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் ஒரு மாநில தலைவர் மாநில தலைவர்னு அவரு அவரே சொல்லிக்கிட்டாரு.
ம்.
இப்போ வந்து நானும் தலைவன் தான், அதுவும் இல்லாம ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் தலைவர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, அதெல்லாம்
இது அதிமுக தரப்புல மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு.
ம் திமுக தரப்புலையும் தான். ஏன்னா வந்து அவர் வந்து அவங்க முதலமைச்சரா இருந்தவங்க, இவர் வந்து அரசியலுக்கு வந்தே மூணு வருஷம் தான் ஆகுது, தலைவராகியே ஒன்றரை வருஷம் கூட ஆகல. இவர் வந்து நான் ஜெயலலிதா போன்ற தலைவர், கருணாநிதி போன்ற தலைவர்னு சொல்லிக்கிறாரு.
அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொடக்கத்திலேயே அரசியல் ஆர்வம் இருந்தது அம்மையார் ஜெயலலிதா அவங்களுக்கு.
ம். ம்.
அப்புறம் எண்பத்தஞ்சுல ஃபுல் ஸ்விங்கா வந்தாங்க. அவங்க தலைவராகிறதே கிட்டத்தட்ட ஒரு டிகேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எம்ஜிஆர் கூட பயணம் பண்ணாங்க. ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்கு ஜெயலலிதாவுக்கு. கலைஞர் கருணாநிதிக்கு சொல்லவே தேவையில்லை, மிகப்பெரிய நீண்ட வரலாறு.
ம்.
பெரியார், அண்ணா, அதற்கு பிறகு வந்து பல கட்ட தலைவர்கள், அப்புறம் எம்ஜே வந்தாரு. இவர் ஐபிஎஸ் ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு.
ம்.
வந்த உடனே ஆறு மாசத்துல கட்சியில துணைத் தலைவரா இருந்தாரு, டக்குன்னு தலைவராயிட்டாரு. இப்ப கேட்டா நான் வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்லல அவரு, நல்ல வேளை எம்ஜிஆர் தப்பிச்சிட்டாரு.
டக்குன்னு தலைவர் ஆயிட்டாரு. எம்ஜிஆர் சொல்லல அவரு. ம்.
இதை கேட்டிருந்த ஜெயலலிதாவும் கருணாநிதியும் சமாதியில நிச்சயம் குப்புறப்படுத்திருப்பாங்க இன்னொரு டைம்.
ஆமா, அந்த அளவுக்கு வந்து அவரு ரொம்ப மோசமா தான் பேசியிருந்தாரு. அது வந்து அதிமுக இருக்கெல்லாம் அப்படியே கொந்தளிச்சு, இன்னைக்கு ஜெயக்குமார் எல்லாம் பாத்தீங்களா கொந்தளிச்சுட்டாரு.
ஆமா, கொந்தளிச்சிட்டாரு.
ம்.
யாருக்கு யாரு வந்து நிக்கிறா, இந்தியாவிலேயே ஒப்பற்ற தலைவர் வந்து அம்மா ஜெயலலிதா அவங்கதான்.
ம். ம்.
வந்து எல்லாருமே இந்த செஞ்சி கோட்டை இறங்க ஏறுற எல்லாருமே ராஜா ஆயிட முடியாது, அதே மாதிரி மீச வச்ச எல்லாரும் கட்டபொம்மன் ஆயிட முடியாதுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ம். ஆமா பேசியிருக்காரு. ஆனா இருந்தாலும் இவர் விடுறதா இல்ல. இவர் என்ன சொல்றாருன்னா, என் பிளட்ல இல்ல அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
என்னன்னா பணிவுங்கிறது அவர் பிளட்ல இல்லையா.
ஆமா,
முன்னாடி வந்து இந்த மன்னிப்புங்கிறது என் பிளட்ல இல்லைன்னாரு, இப்ப பணிவும் சொல்லியிருக்காரு. வரிசையா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
வேற என்னென்னலாம் அண்ணாமலை பிளட் இருக்குன்னு தெரியவே இல்லை.
ம்.
ஆனா வந்து கட்சி எல்லாம் பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
நிர்மல்குமார் ஞாயிற்றுக்கிழமை கிளம்புனாரு, அதற்கு பிறகு மாநில செயலாளர் கிளம்புனாங்க. இன்னைக்கு பாக்குறப்ப அந்த சென்னை மேற்கு மாவட்ட அந்த IT wing குழுவே கிளம்பியிருக்காங்க. எல்லாம் கூட்டம் கூட்டமா வாங்க வாங்க எல்லாரும் நம்ம பொருட்களை எடுத்து வச்சுட்டு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
ஆமா, ஒரு ப IT wing மட்டும் இல்ல, ஓபிசி பிரிவுல இருந்து சில பேர் போயிருக்காங்க. அந்த அறிவுசார் பிரிவுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்கல்ல, அதுல இருந்து சில பேர் போயிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படியே டெய்லி ஒவ்வொரு நாளும் பத்து பத்து பேரா போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பதினாலு பேர் கிட்ட போயிருக்கதா சொல்றாங்க.
ஆமா, சரி, இன்னொன்னு என்ன சொல்றாரு, கட்சிக்கு நான் வந்துட்டு டெவலப் பண்ண தான் வந்திருக்கேன், தோசை ஊத்துறதுக்கு மா இட்லி சுடுறதுக்கு வரலைங்கிறாருல.
ம்.
சரி, அப்ப ஈரோடு கிழக்குல என்ன மாவு அரைக்காம இருந்தாரு அவரு?
<laughs>
அப்ப மாவு அரைச்சு ஈரோடு கிழக்குல நீங்க சுட்டுருக்கலாம்ல, பிஜேபியோட தோசை சுட்டிருந்தீங்கன்னா அந்த தோசை அந்த தோசை வெந்திருக்கா வேகலான்னு மக்கள் பார்த்திருப்பாங்களா இல்லையா?
ம்.
நோட்டாக உங்களுக்கு போட்டி இல்லைன்னு தெரிஞ்சிருக்குமா அந்த தேர்தல்ல?
தெரிஞ்சிருக்கும். ஆனா நான் தைரியமான தலைவர்லாம் சொல்றாருல, திராவிட கட்சிகள் வந்து ஆளை இழுக்கிறாங்கன்னு சொன்னார்ல, அதிமுக நேரடியா சொல்லிட்டு போயிருக்கலாமே, தைரியமான ஆள் தானே, ஏன் சொல்லல?
ம். ம். ஆமா ஆமா, சொல்லல. பிச்சுட்டு போயிட்டு என்ன பண்றது, பயம் இல்லையா இல்லையா? அது வேற டிபார்ட்மெண்ட்.
அது இன்னொன்னு பரவாயில்ல. நேத்து என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, இங்க சென்னையில பேசிட்டு போனார்ல, மதுரையில அங்க போய் இறங்குறாரு ஏர்போர்ட்ல.
ம்.
இறங்கணும்னா பத்து பேரை ரெடி பண்ண சொல்லியிருக்காரு.
ம்.
அது வந்து OPS ஆதரவாளர்கள் வந்து என் அணியில இணைஞ்சிட்டாங்கன்னு வந்து நியூஸ் கொடுத்திருக்காங்க.
OPS ஆதரவாளர்னா என்ன பொறுப்புல இருந்தாங்கன்னு சொல்லணும்ல. கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க பிஜேபி தரப்புல இருக்கவங்க, OPS தொண்டர்கள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் இங்க போகும்போதே போன் பண்ணிருப்பாரு, நம்மளை வரவேற்க ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்துருங்க, பத்து துண்டு ரெடி பண்ணிருங்க, அதுல நாலு வயசான பாட்டிகள் கன்ஃபார்மா இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு போல.
ம்.
எல்லாருக்கும் துண்டை போட்டு கட்சியில வந்து சேர்த்துக்கிட்டாரு.
ஆமா, ஆ மொத்தத்துல அண்ணாமலை அந்த மாவு தயாரிக்கிறது புளிச்ச மாவா மாறிக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஆ.
அவருடைய தோசை வேகமா வேகாதான்னு கிட்டத்தட்ட வேகவே இல்லை எல்லா தேர்தலையுமே அவர் பண்ணி.
ஆமா.
ஆ?
இன்னொரு பக்கம் ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அது வந்து அவ்வளவு அணி திரண்டு வந்தாங்க போராட்டத்துக்கு.
ஆ.
நாலு பேர் வந்திருந்தாங்க. அந்த போராட்டத்தை வந்து லோ பட்ஜெட் போராட்டம் போல.
ம்.
நாலு பேரு கையில ஏ ஃபோர் ஷீட்ல எடப்பாடி போட்டோ வச்சுட்டு அதை எரிச்சாங்க வேற. எரிச்சிட்டு எடப்பாடி துரோகம் செஞ்சுட்டாருலாம் பேசிட்டு இருந்தாங்க.
ஓ, கட்சியில பிஜேபில இருந்து அங்க அதிமுக இணைஞ்சதுக்கா?
ஆஹ் இணைஞ்சிட்டாராம். அப்ப இவங்க எத்தனை எம்எல்ஏக்களை உருவி இருப்பாங்கன்னு அதிமுகல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் அப்ப துரோகிகளா? நாலு பேரை உருவுனதுக்கு இவரை துரோகி, அதாவது உருவ கூட இல்ல, அவங்களாதான் வந்தாங்க.
ஆமா. எப்பா வந்திருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு கட்சி பிடிக்கலைங்க அப்படின்னு மாறி இருந்தா கூட பரவாயில்ல.
ஆஹ்
ஃபோர் டுவெண்ட்டி மலை வேவு பாக்குறாரு, எவ்வளவு டெப்தான இருந்துச்சு அந்த கடிதம், ரிசைன் லெட்டரு.
ஆஹ் ஆமா, அதை திட்டிட்டு இன்னொரு கட்சியில வந்து சேர்ந்ததுக்கு துரோகின்னு சொல்றீங்களே, நீங்க மகாராஷ்டிரால எத்தனை எம்எல்ஏக்கள் எடுத்தீங்க, கோவால எத்தனை எம்எல்ஏக்கள் எடுத்தீங்கன்னா அதிமுகவோட ஐடி விங்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, பதில் சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு.
ஆமா. ஆமா.
ஆமா, அந்த மாதிரி என்னன்னா அந்த நாலு போராட்டத்துல ஒருத்தர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பாவம் பச்சை மண்ணா நின்னுட்டு இருந்தாரு.
ஆ.
இன்னும் ரெண்டு பேரும் வாக்கிங் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவரை கூட்டு வந்துட்டாரு.
குச்சி, குச்சி மிட்டாய் தரேன்னு கூட்டு போயிருப்பாங்கப்பா.
ஆமா, ஒருத்தர் மட்டும்தான் கரவேஷ்டி கட்டியிருந்தாரு, பிஜேபி கரவேஷ்டி. ஆனா என்ன ஆகி போச்சு சம்பவம், அந்த கூட வந்தாங்களா மூணு பேர், அவங்களையும் சேர்த்து நேத்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த கூட்டிட்டு வந்தாருல ஒருத்தர், நாலு பேரையும் நேத்து வந்து அந்த புகைப்படத்தை எரிச்சு எரிச்சதுக்காக கைது பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆமா, அதுல வேற அண்ணா கீழே மலையா அண்ணா, அதே அண்ணாங்கிற அதிமுகவே இவர் கீழே தாங்கிற மாதிரி அந்த போஸ்ட் அடிக்கப்பட்டிருந்தது.
ம். ம். ஆமா, கோவில்பட்டியில போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க.
ஆனா அதிமுக யாரும் ரசிக்கவே இல்லை. ஆனா இன்னொரு பக்கம் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்கேஸ் கூட்டணி விட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க
ரொம்ப ஜாலி அப்படின்ட்டு இருக்காங்களா?
அவ்வளவு இருக்கிற அந்த நோட்டாக்கு நோட்டாக்கு போட்டிருந்தாங்க, அதோட கீழே போயிடும் கட்சி.
ஆனா வந்து இன்னைக்கு ஜெயக்குமார் வந்து கூட்டணி தொடரும்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் கையில இல்ல, இல்ல எடப்பாடி கையிலேயே கிடையாது, அது மோடி கையில இல்ல இருக்காது.
அவர் கையில, ஆமா, அங்க ஜீஸ் கையில இருக்கா, அதனால அப்படி சொல்லியிருக்காங்களா?
ஆமா, ஆனா வந்து இன்னைக்கு ஏன் வந்து அங்க போயிருக்காருன்னா அதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, எடப்பாடி கிட்டதான் எல்லாரும் போய் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம OPS ஆதரவு எடுத்தோம்னா எடப்பாடி சைடு ஜர்க்கா வாங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறதா சொல்றாங்க.
OPS பார்க்க போயிருக்காரு.
ஆமா, அவங்களுடைய
ஆமா, அவங்க தாயார் இது இறந்தது வந்து துக்கம் விசாரிக்க போயிருக்காரு.
ம்
போற வழியில தான் இந்த பத்து OPS ஆதரவாளர்கள் வந்து என்னை பார்த்து இணைஞ்சிட்டாங்கன்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆமா
ஆனா அது OPS எதுவும் கேட்க மாட்டார்ல, அதனால அவர் பேர்ல எழுதிட்டாரு போல அந்த பத்து பேரை.
பாருங்க, OPS கிட்டே யாரும் இல்ல, வைத்தியலிங்கம் தான் இருக்காரு.
ம். அவரே அதிர்ச்சியா இருப்பாரு, நம்ம ஆதரவாளர்கள் பத்து பேரா எப்படி இணைஞ்சாங்க அப்படின்ட்டு.
வைத்தியலிங்கமே இப்ப வந்து டிஎம்கே பக்கம் போக போறாராம்.
அப்படியா?
முக்கியமான ஒரு அமைச்சர் அனில் அமைச்சர் மூலமா பேசி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கான். அப்ப அதை எந்த நேரத்திலையும் அதுக்கான அறிவிப்பு வரலாம் அப்படிங்கிறாங்க.
ஆஹா.
ம்ஹும்.
ஏன்னா வந்து அவ்வளவுதான், கதம் கதம்னு ஆயிருச்சு OPS உடைய நிலைமை.
ஆஹா.
இனிமேல் நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய அரசியல் அது எதிர்காலம்ங்கிறது சூனியமாயிடும்.
ம்.
அதனால இங்கிருந்து இவ்வளவு ரொம்ப பேசு பேசுன்னு பேசிக்கிட்டு எடப்பாடி கிட்ட போக முடியாது, அவங்களை சேர்த்துக்கவும் மாட்டாங்க அவங்க.
சேர்த்துக்கவும் மாட்டாங்க.
ஆமா,
எல்லாரும் போயிட்டாங்கன்னா, நேத்து OPS ஆதரவாளர்கள் பத்து பேர் பிஜேபியில இணைஞ்சாங்கல்ல, OPSஏ இணைஞ்சிருவாரோ அடுத்து.
அடுத்து அதுதான் வேற வெளியில கவர்னர் பதவி வாங்கிட்டு செட்டில் ஆக வேண்டியதான் OPS.
ஆமா, ஆனா வந்து மீண்டும் மீண்டு வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
சரி வரட்டும், பார்க்க தானே போறோம் அதை.
மீண்டு, ஆமா, பார்க்க தான் போறோம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒன்பது பத்து வந்து மாவட்ட செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகளை கூப்பிட்டு இந்த மார்ச் மாதமே நிரந்தர பொதுச் செயலாளர் காலத்துக்கான வேலைகள்லாம் தொடங்கியிருக்காராம் அவரு.
ம்ஹும்.
இன்னைக்கு வந்து அதிமுக தலைமை கழகத்துல வந்து கேக்கெல்லாம் வெட்டினாங்க மகளிர் தினத்துக்கு.
ஆமா, ஐம்பது கிலோ கேக்கு.
போ ஆமா போன வருடம் ரொம்ப கோலாகலமா இருந்தது.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் கோகிலேந்திரா, இன்னொரு பக்கம் வந்து வளர்மதி, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் OPS, அப்படியே கேக்கெல்லாம் மாறி மாறிலாம் ஊட்டிக்கிட்டாங்க போன வருஷம் மகளிர் தின கொண்டாட்டத்துல.
ஆமா, அதுக்கும் ஒட்டிட்டாங்க. எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கும் ஒட்டிட்டாங்க.
பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா
இப்ப இப்ப அவர் மட்டும் தனியா வெட்டியிருக்காரு. எல்லாரும் ஒத்த ரோஸ், அந்த ஒத்த ரோஸ் இருக்கும்ல, அது வெளியே வித்தாங்க ஏடிஎம்கே அலுவலகத்துக்கு வெளியில.
ஆஹ்
எல்லாம் வாங்கிட்டு போய் ஒவ்வொன்னு எடப்பாடி கொடுத்துருக்காங்க.
எடப்பாடி கொடுத்துருக்காங்களா?
ஆ.
டெல்லியுடைய துணை முதல்வராக இருந்தவர் மணிஷ் சிசோடியா இப்ப ராஜினாமா பண்ணிட்டாரு, ஜெயில இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து ஒன்பது எதிர்கட்சி தலைவர்கள் வந்து மோடி கடிதம் எழுதியிருந்தாங்க, இந்த மாதிரி அமலாக்கத்துறை சிபிஐ எல்லாம் வச்சு பழிவாங்குற நடவடிக்கைலாம் நீங்க ஈடுபடக்கூடாது அப்படின்லாம் கிளாஸ் எல்லாம் எடுத்திருந்தாங்க பிரதமர் மோடிக்கு.
ம்.
ஆனா அந்த கூட்டு கடிதம் தான் அது.
ம்.
அதுல காங்கிரஸ், திமுக, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்டை விட்டுட்டு விட்டுருந்தாங்க. இப்ப திமுக சார்பாக திமுக மட்டுமே பிரதமர் மோடிக்கு தனிப்பட்ட முறையில கடிதம் எழுதியிருக்காங்க. மணிஷ் சிசோடியாவை நிபந்தனையின்றி நீங்க வந்து ரிலீஸ் பண்ணிடணும், இந்த மாதிரி ஜனநாயகத்தை சித-, சிதைக்கிற மாதிரி நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பிரதமர் மோடிக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு.
ஆமா, அதுல வேற கருப்பு நாள், அது அவர் கைது செய்யப்பட்ட நாள் தான் வந்து பாஜக ஆட்சி காலத்தோட கருப்பு நாள்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
தேசிய அரசியல்ல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருல, அதனால நம்மளை விட்டா கூட நானும் கடிதம் எழுதுவேன்ட்டு எழுதியிருக்காரு போல.
ஓ, நானும் வருவேன், அதுல என்னை சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறாரு.
ம், அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி இருக்காருல்ல, நேத்து ஒரு ஹை லெவல் மீட்டிங் நடத்தியிருக்காரு.
ம். ம்.
என்னன்னா ஏப்ரல் மாசத்துல வந்து மின் பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம் அதிகாரிகள்லாம்.
ம்.
எப்பவுமே தமிழ்நாட்டுல வந்து அந்த சம்மர் வரும்போது மின் பற்றாக்குறை ஏற்படும். ஆனா இப்பவே சில இடங்கள்லாம் கரண்ட் போறதா சொல்றாங்க. நம்ம நேயர்கள் கூட சில பேர் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
மடிப்பாக்கத்துல கூட நேத்துலாம் நாலு மணி நேரம் கரண்ட் இல்லை.
ம்.
ஆஹ் அதுதான்.
உன் பிரச்சனை உனக்கு அமைச்சர் கொஞ்சம் முடிவு எடுத்து விடுங்க.
ஆமா, அதனால வந்து அதனால சம்மர் டைம்ல கொஞ்சம் அது கரெக்டா வந்து பாத்துக்குங்க அப்படிங்கறது. அதுக்காக தான் நேற்று மீட்டிங்கும் போட்டிருக்காங்க.
ஓகே, அதேதான்.
பார்ப்போம். இன்னொரு பக்கம் மதிமுகவுக்கு பதில் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, திருமா பதில் சொல்லிட்டாரு. ஏன்னா மதிமுக இருந்து ஒரு பெரிய அறிக்கை வந்தது, ஈழத்தமிழர்களுக்காக ஆரம்பத்துல இருந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே தலைவர் வந்து வைகோ அவர்கள் தான் சொல்லிட்டு எழுதியிருந்தாங்க.
ம்.
திரும்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஈழத்தமிழர்களுக்காக நிறைய பேர் வந்து தங்களால இயன்ற அளவுக்கு தங்களோட சக்திக்குட்பட்டு அவங்களால பங்களிப்பு அவங்க செஞ்சிருக்காங்க. அதுல எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாததுனால நான் சில பேர் வந்து குறிப்பிட்டேன், சில சம்பவங்கள் மட்டும் நான் குறிப்பிட்டேன். பட் வைகோவுடைய அவருடைய அந்த இதுவுமே மகத்தானதுதான், ஈழத்தமிழர்களுக்கு அவருடைய ஈடுபாடு அவருடைய பங்களிப்பே பெரிய விஷயம் தான் சொல்லிட்டு அந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கப்பா.
ஆமா. திருமா வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த போலீஸ் இதுக்கு வருவோம். நம்ம இந்த கடந்த ஒரு மாசமாவே ஒரு ஸ்கிரீன் பிளே பார்த்துட்டு இருக்கோம்ல.
ம். ஆமா.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரவுடிய பிடிப்பாங்க. அவர் தப்பிச்சு ஓடுவாரு. அவர முழங்காலுக்கு கீழ சுட்டு பிடிப்பாங்கல்ல. அது மாரி கோவையில வந்து ஒரு கொலை வழக்குல ஒரு சஞ்சய் ராஜா அப்படிங்கிற ஒரு ஆள வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதேதான். ஆமா,
அவர்கிட்ட சில வந்து சில ஆயுதங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி கைப்பற்றுறதுக்காக போயிருக்காங்க.
அதான் ஆக்சுவலி இந்த சஞ்சய் ராஜா கூட மூணு பேரை கைது பண்ணாங்க.
ம்.
கைது பண்ணாங்கன்னா இவங்களே போய் சரணடைஞ்சிருக்காங்க. இந்த சஞ்சய் ராஜா வந்து எழும்பூர் நீதிமன்றத்துல போய் அவரே சரணடைஞ்சிருக்காரு.
ம்.
ஒரு ரவுடி நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவையில போன வாரம் ரவுடி ஒருத்தவங்க போட்டாங்க, இந்த நாலு பேர் கொண்ட கும்பல்.
ம். ஓஹோ!
அதுல மூணு ரவுடிகள் வந்து அரக்கோண நீதிமன்றத்துல போய் சரணடைஞ்சிட்டாங்க.
ம்.
அங்க மூணு ரவுடிகள், இவர் வந்து எழும்பூர்ல சரணடைஞ்சோடனே நீ காவல்துறை வந்து நாங்க நீதிமன்ற காவல் எடுத்து விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப் கூட்டிட்டு போறப்ப சஞ்சய் ராஜா தப்பிச்சு போனாராம்.
கோவைக்கு. <laughs> கூட்டிட்டு போறப்ப சஞ்சய் ராஜா தப்பிச்சு போயிருக்காரு. துப்பாக்கி வேற அவர்கிட்ட இருந்திருக்கு. அத வந்து சுட்டு சுட்டிருக்காரு ப போலீசார நோக்கி.
ம்
அதனால அவர் முழங்கால்ல சுட்டு புடிச்சிருக்காங்க.
புடிச்சிருக்காங்க. இது நல்ல ஸ்கிரீன், எல்லாமே ஒரே ஸ்கிரீன் பிளேவா தான் இருக்கு.
ஆமா.
காவல்துறை கிட்ட கொஞ்சம் கிரியேட்டிவ் மிஸ் ஆகுது. எல்லாமே ஒரே படமா இருந்தா எப்படி, ஒவ்வொரு படமும் வேற வேற இருந்தா ஓகேவா இருக்கும்.
ம். ஆமா. கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ட்விஸ்ட் அந்த மாரி ஏதாவது வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
யாரு சரணடைஞ்சிருக்காரு, ஆனா ச-, தப்பிச்சு போயிருக்காராம்.
அதாவது இது என்னன்னா ஆ. ஆமா. தப்பிச்சு போயிருக்காரு. சரணடைஞ்சவரே வந்து முரணா இருக்கு.
முரணால இருக்கு.
அதுதான் வந்து துப்பாக்கிய வேற எடுத்து சுட்டிருக்காரு. போன ஸ்கிரீன் பிளேல கத்தி இருந்துச்சுல்ல. கத்தி எடுத்து வெட்ட வந்தாரு. இந்த இதுல துப்பாக்கி அப்படின்னு மாத்திருக்காங்க.
ஆமா
சரி ஓகே. அது வந்து என்னன்னா, அந்த கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும்னு காமிச்சுக்கிறதுக்காக நம்ம முன்னாடியே ஷோல சொல்லியிருந்தோம்.
ஆமா, அதான் குண்டர்களை பயமுறுத்துறாங்க. இந்த பாருங்க, நீங்க சரணடைஞ்சிட்டேன்னு கூட எஸ்கேப் ஆக முடியாது, சரணடைஞ்சா கூட நான் உங்களை ஷூட் பண்ணுவோங்கிறதான் சொல்றாங்க.
ம். ம். ஆ சொல்றாங்க.
பட் டிஜிபி சார் கொஞ்சம் சுவாரஸ்யமான ஸ்கிரிப்ட்ல ஸ்கிரீன் பிளே வந்து எழுதுங்க.
ம்.
சைலேந்திர பாபு சாருக்கு நிறைய சினிமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க அவருக்கு.
ஆமா. செல்ஃபீஸ்லாம் எடுத்துக்குவாங்க.
அதனால
அவர் வந்து எழுதுவாரான்னு பார்ப்போம். சரி நம்ம நார்த் பக்கம் போவோமா?
ஆஹ் நார்த் பக்கம் போவோம். நாகாலாந்துல நம்ம இங்கிருந்து ஒருத்தர் போயிருக்காருல்ல, இலகணேசன், அவர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காருப்பா.
ம். ஆமா. ம். ஆமா. இங்க பதவி பிரமாணம் நடந்துச்சுல்ல நேத்து.
ஆமா, ஐந்தாவது முறையாக ரியோ அவர்கள் ஆமா ஏத்துக்கிட்டாரு.
ஆமா. நெஃப்யூ ரியோ வந்து பதவி ஏத்திருக்காரு. ம்.
நாகாலாந்துல முதல் முறையாக பெண் ஒருத்தவங்க வந்து அமைச்சராயிருக்காங்க.
ம். ஆமா. சல்குட்டோனோ குர்சே அப்படிங்கிறவங்க அவங்க ஏழு வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருந்தாங்க.
ம்
இன்னொரு பெண்ணும் ஜெயிச்சிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த அறுபது ஆண்டு கால வரலாற்றிலே முதல் முறையா ஜெயிச்ச பெண்கள்னா அது இவங்க ரெண்டு பேர் தான்.
ம்
ஹெகானிங்கிற பெண்ணும் இந்த குர்சே அப்படிங்கிறவங்களும்.
ஆமா
அதுல ஒருத்தர் வந்து அமைச்சரும் ஆக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா, முதல் முறையாக பாருங்க, சுதந்திரத்துக்கு பின்னு மகளிர் தினம் வேற இன்னைக்கு.
ஆமா. அதுவும் மகளிர். ம்.
இப்பதான் நாகாலாந்துல கொஞ்சம் விடிஞ்சிருக்கு போல இருக்கு.
மகளிர். ம்.
அந்த பதவியேற்பு விழாவுக்கு பிரதமர் மோடி, அமித்ஷா, நட்டெல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
என்னன்னு விசாரிச்சு பார்த்தா அங்க வந்து கிறிஸ்தவர்கள் தான் ரொம்ப அதிகம். இப்ப பிஜேபி எல்லாருக்குமே தெரியும், அவங்க இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிறவங்க.
ஓஹோ!
அங்க போய் நம்ம வந்து அமர்ந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா, பெரிய ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
எல்லா மதத்திலும் நம்ம ஏத்துக்கிறாங்க, முக்கியமா நாகாலாந்துல ஏத்துக்கிட்டது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஆமாமா. ஆமா, மேகாலயாலும் பெரும்பகுதி கிறிஸ்தவர்கள் வாழ்றாங்க, அங்கேயும் போயிருக்காரு மோடி.
ஆமா,
சரி, அப்படி ஆமா, மேகாலயாவுக்கும் போயிருக்காரு, நாகாலாந்துக்கும் போயிருக்காரு.
மேகாலயம் போயிருக்காரு. ம்.
இன்னொரு பக்கம் கர்நாடகால பிஜேபி எம்எல்ஏ வந்து ஒருத்தர் எம்எல்ஏயோட மகன் போன வாரம் வந்து கைதானாருன்னு சொன்னோம்ல, அந்த நாற்பது லட்ச ரூபா ஏழு கோடி ரூபா பறிமுதல் பண்ணாங்க.
ஆமா, ஏழு கோடி ரூபா.
கையில நாற்பது லட்ச ரூபா வாங்கும்போது கையும் களவுமா பிடிபட்டார்ல, அவரோட அப்பா மேலேயும் வழக்கு போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அதாவது எம்எல்ஏ விருபாக்ஷப்பா அப்படிங்கிறவரு, அவர் வந்து தலைமறைவா இருந்தாரு.
ம்.
காங்கிரஸ்ல என்ன பண்ணாங்கன்னா போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தாங்க, காணவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பேர்லாம் போட்டு கடைசியாக காணப்பட்ட இடம் போட்டு முதல்வர் அலுவலகம் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம். எப்பா, கர்நாடகால காங்கிரஸ் கிரியேட்டிவா இருக்காங்கப்பா.
கிரியேட்டிவா தான் கர்நாடகா காங்கிரஸ் பண்ணுவாங்க போல.
அங்க இருக்கிற ரெண்டு ஒரு பிரெயின்ஸா தமிழ்நாட்டுல இறங்குங்க, இங்க தூங்கி வலிஞ்சுக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ்.
ஆமா, இங்க வந்து ஒரே கோஷ்டி மோதல் தான் நடந்துட்டு இருக்கு. அதுதான் என்ன பண்ணிருக்காங்க, போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தாங்க.
ம்.
நேத்து வந்து அவர் வெளியே வந்துட்டாரு.
ம்.
என்னன்னா முன்ஜாமீன் கிடைச்சிருச்சு. நாலு நாளா வந்து தலைமறைவா இருந்தவர் வெளியே வந்துட்டாரு. கேட்டா நான் வீட்டுலதான் இருந்தேன் அப்படின்றாரு அவரு. வெளியே வந்ததுக்கு என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, வெடி வெடிச்சு ட்ரம்ஸ் அடிச்சு பாஜக கொடி பறக்க அவர் வெளியே வராரு.
ம்.
அப்படியே மலர்லாம் தூவுறாங்க.
ம்.
அது ஏதோ பெரிய இது மாதிரி இப்போ சாதனை பண்ணிட்டு வர மாதிரி வரவேற்றுட்டு இருந்தாங்க.
கர்நாடகா சிங்கம் என்ன பண்ண போறாருன்னு தெரியல பாருங்க.
ம்
அங்க இருக்கிற எம்எல்ஏ ஓடி ஒளிஞ்சுக்கிறாரு. கர்நாடகாவோட எம்எல்ஏ மகன் வந்து முறைகேட்டில் ஈடுபட்டாருன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்றாங்க.
ஆமா.
இப்ப என்னன்னா நாட்களா நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் இருபது நாள் தான் இருக்கு.
ம் எதுக்கு?
எதுக்கு தெரியுமா? தெரியும், மறந்துட்டியா? பில் கொடுக்கணும்ல ரஃபேல் வாட்சுக்கு ஏப்ரல் ஒண்ணு.
ஓ, ஏப்ரல் ஒன்னா அவர் கொடுக்கவா போறாரு? ரெடி பண்ணியிருப்பாரா?
நம்மள ஏப்ரல் ஃபுல் பண்ணலாம இருந்தா சரி, நெருங்கிட்டு இருக்கு நாள், இன்னும் கரெக்டா இருபதே நாள்.
ஆமா, நான் கூட கர்நாடகா தேர்தலை சொல்றீங்களோன்னு நினைச்சேன். சரி, என்ன பண்றாருன்னு பாப்போம். அதான் இன்ஜினே இல்லாம ஸ்டார்ட் பண்ணுவாராமே, பாப்போம் என்ன பண்றாருன்ட்டு.
பாப்பா எப்படி ஸ்டார்ட் பண்றாங்கன்ட்டு.
உம் இன்னொரு பக்கம் தெலுங்கானா, தெலுங்கானால வந்து சந்திரசேகர் ராவோட மகள் இருக்காங்கல்ல கவிதா, அவங்களுக்கு வந்து அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க இந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குல.
சரி, தெலுங்கானா. ம். ம்.
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஷோல, அந்த ரெண்டு கடிதம் இருக்குல்ல, அந்த ஒன்பது தலைவர்கள் எழுதின கடிதம் வந்து பிஆர்எஸும், அதாவது தெலுங்கானாவோட பிஆர்எஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து தான் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, அவங்க தான் ரெடி பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதுல வந்து அவங்களோட மகளும் சந்திரசேகர் ராவோட மகளும் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம்.
தெலுங்கானா பிஜேபில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆம் ஆத்மிக்கு வந்து நூத்தம்பது கோடி கொடுத்தாங்க குஜராத் தேர்தலுக்கும் அந்த பஞ்சாப் தேர்தலுக்கும் செலவு பண்ண, அதெல்லாம் வந்து இந்த டெல்லி மதுபான கொள்கையில வந்து அந்த வழக்குல இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கு கவிதாக்கும், கூடிய விரைவில் அரெஸ்ட் ஆவாங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க தெலுங்கானா பாஜக.
ம். அவ்வளவுதான். கவிதாவை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சந்திரசேகர ராவ் ஆல்ரெடி வந்து பிஜேபி கடல்ல தூக்கி வீசுவேன், வங்க கடல்ல வீசுவேன்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
என்ன பண்ண போறாரோ அரெஸ்ட் எல்லாம் ஆனாங்கன்னா.
பேசிட்டு இருக்காரு. இருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் தான் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க, ஆம் ஆத்மியும் சந்திரசேகர் ராவும் ரெண்டு பேரும் ஏன்னா பி டீம்னு சொல்றாங்க.
ஏ.
சரி பாப்போம் போக போ.
இல்லப்பா, இனிமேலாம் நம்புங்கப்பா. சிசோடியா தூக்கி ஜெயில வச்சுட்டாங்க,
அதுதான் அவர் ஆளுன்னு வச்சுட்டாங்கன்றாங்க. இப்ப கவிதாவை தூக்கி வச்சா அதுவும் அவங்க ஆளு வச்சுக்கிறாங்கம்பாங்க.
இப்ப கவிதாவை கூப்பிடுறாங்க.
ஆனா அப்படி ஒரு பேச்சு அப்படி ஒரு பேச்சு இருந்துட்டே தான் இருக்கு.
ஸ்கிரிப்ட் இடிக்குதுப்பா. இங்க பேச்சு இருக்கு, பட் நடவடிக்கை வேற மாதிரிதான் இருக்கு.
ம்
இந்த காலி இடத்தில் குப்பை கொட்டுபவர்கள் வீட்டில் தரித்திரம் பிடிக்கும் மனை உரிமையாளர்கள் திண்டுக்கல்.
என்னடா சாபம்லாம் விடுறீங்க?
இந்த முதுகுல இன்னும் இடம் இருக்கு, நிறைய குத்துங்கள், இந்த முதுகு எதையும் தாங்கும். அண்ணாமலை.
ஏகே ஃபேன் சொல்றாங்க, நோ நம்ம புள்ளனா இது அப்படின்றாங்க.
ஆமா, அது என்ன சொல்றாரு அண்ணாமலை, சின்ன சின்ன கத்தியெல்லாம் வேணாம், நல்லா பெரிய கத்தி எடுத்து சொருவுங்க, சின்ன சின்ன கத்தியெல்லாம் குத்துனா எனக்கு அப்படியே லைட்டா ஏதோ அரிக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறாரு.
ஆ. வன்முறையை தூண்டுறாரா? சட்டம் ஜீரோ
பாஜகவில் இருந்து ஒரு சிலர் விலகியதால் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை, வானதி சீனிவாசன்.
எழுது, பாஜகவுல இருக்கிறதே ஒரு சிலர் தான் எழுது அப்படின்றாங்க.
ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கும்னு அண்ணாமலை சொல்றதை பார்த்தா அநேகமா OPS பிஜேபியில போய் சேர்ந்துருவார் போல.
ஆனா பாருங்க, அதெல்லாம் ஷாக்காவே யாரும் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றாங்க.
நம்ம இங்க நம்மளே முன்னாடி சொன்னோமா இல்லையா?
ஆ.
யாருக்கு?
யாருக்கு? கோடை வெயில நேத்து எப்படி சமாளிக்கிறேன்னு மீட்டிங் போட்டார்ல, நாளை ஆமா நாளைக்கு என்ன பண்ண போறாருன்னா, இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்ல டாஸ் போட போறாராம்.
ஆமா, பிரதமர் மோடி. ம், டாஸ் போட போறாரு. எப்ப அம்பையர் ஆனார் அவரு?
அவர் அம்பையரா பல மாநிலங்கள்ல இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
இருந்தா கூட அவ்வளவு ஃப்ரீயா இருக்காரா என்ன?
அதேதான். எவ்வளவு நேரம் இருக்கு பாத்தீங்களா இல்லையா அவருக்கு மட்டும்.
ம்.
நம்ம தான் இங்க பிஸியா இருக்கோம் போல இருக்குப்பா.
ஆமா.
பதவிகள் இருக்கிறவங்களாம் ஜாலியா தான் இருக்காங்க. ஆ?
ஆ, எல்லையில அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் பேசாம என்ன சார் டாஸ் போட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க?
அதான் அதை மேட்ச் வேற பார்க்க போறதா வந்து சொல்றாங்க.
பார்க்க வேற போறாரா உட்காந்து?
ஆனா அது உண்மைதான், அம்பையர் வந்து கரெக்டா டிசிஷன் கொடுக்கணுமா இல்லையா?
ஆ.
பாத்தீங்கன்னா இங்க ஓபிஎஸ்சி பேச முதல்ல சேர்த்து வச்சது அவரு தான்.
ஆமா ஆமா, ரெஃப்ரியா இருந்தாரு அதுலயும்.
ரெஃப்ரியா இருந்தாரு அவரு.
ஆ, ஓகே.
ஆனா பிரதமர் மோடி இதுக்கெல்லாம் அவார்டு தர முடியாது.
ம்.
மோடியுடைய சிஷ்யர் அண்ணாமலைக்கு வந்து கொடுத்துடலாம்.
சிசியரா? ம், இது மோடி ஒத்துக்குவாரா? ஆமா, அவருக்கு கொடுத்துடலாம்.
ஆமா, அண்ணாமலைக்கு என்ன கொடுக்கலாம்னா தோசை சுடலாமா இட்லி சுடலாமாலாம் கேக்குறாரு.
ம்.
கட்சி டெவலப் பண்ண தானே வந்திருக்கேன்னா சொல்றாரு. தன்னிச்சு நிக்க வேண்டியதானே. ஈரோடு கிழக்குல என்ன பண்ணாரு கடைசியில?
ஆமா,
ஒன்னும் பண்ணலையே.
பண்ணல. அதான் திராவிட கட்சிகளை திட்டுவாரு, ஆனா அதிமுகவோட கூட்டணி வச்சுக்குவாரு.
ஆமா, இப்ப என்ன ஓட் பேங்க் போயிருமே இல்லையா?
நம்
இப்ப அவங்களே இப்ப நாலு எம்எல்ஏ கிடைச்சதுக்கு காரணம் என்னன்னா அங்க கூட்டணி வச்சதுனாலதான்.
ம். ஆமா, அதே சொல்லியிருக்காங்களே, அதிமுக ஐடிங்ல இருந்து நோட்டாவோட போராடிட்டு இருந்தவங்களுக்கு நாலு எம்எல்ஏ வாங்கி கொடுத்ததே நாங்க தான்ட்டு.
நாங்க தான் இப்ப எங்க மேல ஏறி உட்காந்துட்டு எங்க தலையில நீங்க வந்து கொட்டு கொடுக்கிறீங்களான்னு தான் கேக்குறாங்க.
ம்.
சரி, இந்த தோசை இட்லி வடை வடை பேசலையா அவரு? மக்கள் தான் பேசுறாங்க.
வடை வந்து அவர் பேசுறதே வடைன்றாங்க.
அதனால ஃபுல்லா சாப்பாடு ஐட்டமா இருக்கிறதுனால குக் வித் கோமாளி அப்படிங்கிற விருது அண்ணாமலை கொடுத்துடலாம்.
ம். அப்படியா?
ஆமா, குக் வித் கோமாளி டெண்டார்ல இப்ப இருக்கு ஏதோ சேனல் வருதாமே, அதேதான் அந்த விருது வந்து அண்ணாமலைக்கு வந்து கொடுத்துடலாம்.
ஓகே. ஆமா, இப்ப ட்ரெண்ட்ல ட்ரெண்ட்ல இருக்குது குக் வித் கோமாளி. ஓகே, குக் யாரு, கோமாளி யாரு? அது அவங்களே முடிவு பண்ணிக்கட்டும்.
நீங்களே முடிவு பண்ணுங்க. ஆக்சுவலி இந்த ப்ரோக்ராம்ல ஒருத்தர் குக்கா இருப்பார், கோமாளியா இருப்பாரு.
ம்.
இங்க எல்லாம் வந்து ஒரு நபர் தான்.
ஆமா, சரி, விருதை கொடுத்தாச்சு.
ஆ, விடைபெறுகிறோம்.
கிளம்பிருமா? ம்.
நன்றி, வணக்கம்.